அஸ்ஸலாமு அலைக்கும். Nikah Elite தளத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சிறந்த வாழ்க்கை துணைக்கான வரன்களை தேடுகிறீர்களா? இருக்கவே இருக்கு Nikah Elite பிரீமிய தளம். உலகமெங்கும் வாழும் முஸ்லிம்களுக்கான நம்பகமான பிரீமிய தளம். உங்களுக்கான சிறந்த சரியான துணையைச் சேர நீங்கள் விரும்பினா Nikah Elite தளத்தில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. Nikah Elite சிறப்பான நல்லதொரு திருமண சேவையை நடத்தி வர்றாங்க. Nikah Elite மூலமாக நாங்கள் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். இலவசமாக வரன் தேடுபவர்கள், கட்டணம் செலுத்த விரும்பாதவர்கள் தயவு செய்து எங்களை தொடர்பு கொள்ள வேண்டாம். நாங்கள் நடுத்தர, உயர்தர, பிரீமியம், VIP குடும்பங்களுக்கு மட்டுமே திருமண சேவையை வழங்குகிறோம். நல்ல வரன் அமைய Nikah Elite தளத்தில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. மேலும் Nikah Elite தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க இன்னைக்கான வரன் என்னன்னு பார்க்கலாம். தமிழ்நாட்டைச் சேர்ந்த மும்தாஜ் என்ற மணமகளுக்கு மணமகன் தேவை. இவங்கட விவரம்: பெயர் மும்தாஜ் ஆர். இவங்கட வயது 29. இவங்கட உயரம் 5.1 ஃபீட் 154 சென்டிமீட்டர். மதம் சன்னி முஸ்லீம். இவங்களோட சாதி டெக்கனி. மணமகள் உருது பேசுகிறவங்க. இவங்களோட ஆண்டு வருமானம் 4 லட்சம். இவங்களோட ஜாப் அரச ஊழியர். இவங்களுக்கு 2 சகோதரர்கள் இருக்கிறாங்க. இவங்களோட முகவரி ஜிஞ்சி, தமிழ்நாடு. சிறந்ததொரு மணமகனை இவங்க எதிர்பார்க்குறாங்க. இந்த மணமகளோட ப்ரொஃபைல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Nikah Elite மூலமாக தொடர்பு கொள்ளுங்க. மேலதிக விவரங்களை Nikah Elite மூலமாக தெரிந்து கொள்ளுங்க. Nikah Elite தளம் உங்களுக்காகவே சிறப்பான திருமண சேவையை நடத்தி வர்றாங்க. மேலும் திருமணம் ஆகாத சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் சீக்கிரமாக நடக்க வேண்டும் என்று இறைவனிடம் துவா செய்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வசலாம்.